ஈரோடு மாவட்டம் அந்தியூர் குதிரை சந்தைக்கு கொண்டுவரப்பட்ட ஆறு நாட்டின குதிரைகள் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மேகநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மேகநாதன், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற குருநாத சுவாமி கோவில் ஆடி பெரும் தேர் திருவிழாவானது வருகிற பதிமூன்றாம் தேதி தொடங்கி பதினேழாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறும். இதனையொட்டி வந்து நடைபெற உள்ள குதிரை மற்றும் கால்நடை சந்தை வந்து தென்னிந்திய அளவில் புகழ்பெற்றது. இந்த சந்தைக்கு பார்த்தோமானால் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த மைசூர் பகுதியைச் சேர்ந்த ஜபீதுல்லா கான் என்பவர் வந்து இருபத்தி நான்கு நாட்டு இன குதிரைகளை வந்து விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்த நிலையில இன்று காலை ஆறு குதிரைகள் வந்து கட்டி வைத்திருந்த கொட்டகைகள் வந்து உயிரிழந்து கிடந்துள்ளன. இது குறித்து வந்து அவர் கொடுத்த தகவலின் பெயர சம்பவ இடத்திற்கு கால்நடைத்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து வந்து தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டு வந்திருக்கின்றனர். குதிரை உயிரிழப்பிற்கான காரணம் வந்து பிரேத பரிசோதனைக்கு பின்னரே தெரிய வரும் என கால்நடைத்துறையினர் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த உயிரிழந்த குதிரைகள் வந்து ஒரு குதிரையின் விலை வந்து தோராயமாக இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனையாகும் எனவும் ஆறு குதிரைகள் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழலில் இரண்டரை லட்சம் ரூபாய் வரை வந்து குதிரை இழப்பு ஏற்பட்டிருப்பதாக அந்த விவசாயி வந்து வேதனை தெரிவிக்கக்கூடிய நிலையில கால்நடைகளுக்கு ஏதாவது நோய் தொற்று ஏற்கனவே ஏற்பட்டிருந்து அதன் காரணமாக குதிரை உயிரிழந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணம் காரணத்தால் வந்து குதிரைகள் உயிரிழந்ததா என்பது வந்து கால்நடை மருத்துவர்களின் பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே வந்து தெரிய வரும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த புகழ்பெற்ற அந்தியூர் குருநாதசாமி கோவில் திருவிழாவை ஒட்டி நடைபெறக்கூடிய இந்த கால்நடை சந்தைக்கு வரும் கால்நடைகள் அனைத்தும் வந்து உரிய மரு மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் வந்து அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்திருக்கிறது. அதாவது பார்த்தோமானால் தென்னிந்திய புகழ்பெற்ற இந்த குதிரை சந்தைக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் ஐந்தாயிரம் ரூபாய் முதல் தொடங்கி பல கோடி ரூபாய் வரைக்கும் வந்து விற்பனையாகக்கூடிய ஆடு, மாடு, குதிரை உள்ளிட்ட பல்வேறு வகையான கால்நடைகள் வந்து செல்லும் சூழலில் வந்து விற்பனைக்காகவும் காட்சிக்காகவும் வந்து கொண்டு வரப்படக்கூடிய சூழலில் இந்த ஆறு குதிரைகள் வந்து இந்த வருடம் வந்து சந்தை தொடங்கும் ஒரு வாரத்திற்கு முன்பாக வந்து உயிரிழக்கக்கூடிய சம்பவம் வந்து வியாபாரிகளுக்கும் விவசாயிகள் மத்தியில் வந்து பெரிய அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய சூழல்ல முறையாக கால்நடை கால்நடைகளை வந்து பரிசோதனைக்கு பின்னரே வந்து இந்த சந்தைக்கு வந்து அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்து வியாபாரிகள் மத்தியிலும் வந்து விவசாயிகள் மத்தியிலும் உயிர் பெரிய கோரிக்கையாக எழுந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மேகநாதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.